அதிலே சிலர் ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இஸ்லாத்துடைய குற்றவியல் சட்டங்கள் இருக்கின்றன, இவை இந்த காலத்துக்குள்ள உரியதல்ல, அது அந்த காலத்துக்குரியது. நபிகள் நாயகம் வாழ்ந்தார்களே அந்த காட்டுமிராண்டி காலத்துக்குரியது, அந்த பழங்குடி சட்டம் அது, அது இந்த காலத்துக்கு பொருந்தாது. இது எப்படி என்றால், மில்குல் யமீன் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது, அது அதாவது மில்குல் யமீன் அடிமைகள், இந்த அடிமைகளுடைய சட்டத்தை போன்றது, அது அந்த காலத்துக்கு மட்டும்தான், இந்த காலத்துக்கு கிடையாது என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். சகோதரர்களே, இந்த வாதம் அந்த மனிதர்களை குஃபுரின் பக்கம் இழுத்து செல்லும். ஏன் தெரியுமா? அல்லாஹுடைய சட்டம் இன்றைய காலத்துக்கு மட்டுமல்ல, அந்த அரேபியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா காலத்துக்கும் உரிய சட்டம். அல்லாஹு தாலா இறுதி தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். நபியே, நான் சொல்லுங்கள், நான் எல்லா மனிதர்கள் மனிதர்களே நான் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் தூதராக இருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்ல சொல்கிறான். குல் யா அய்யுஹன் குல் குல் யா அய்யுஹன் நாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. அதே போன்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சொல்ல சொல்கிறான் என்றால், வ ஊஹிய இலைய ஹாதல் குர்ஆனு லிஉன்திரகும் பிஹி வமன் பலக், உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும் உங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும் தான் இந்த குர்ஆன் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று நபியே நீங்கள் எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்றைக்கு மட்டும்தான் அந்த சட்டம் கிடையாது. அதுல இன்னொரு வாதம் என்னவென்றால், இது வந்து அரேபியர்கள் அப்படித்தான் இருந்தார்கள், இஸ்லாம் அந்த நேரத்தில் அதை அங்கீகரித்தது, அதுக்குரிய இது அரேபியர்களுடைய சட்டம் மாத்திரமல்ல சகோதரர்களே. குர்ஆன் என்ன சொல்கிறது என்றால் பாருங்கள், வகதப்னா அலைஹிம் அன்னன் நஃப்ஸ பின்னஃப்ஸ், நாங்கள் தௌராத்திலே எழுதி வைத்திருக்கிறோம், பனு இஸ்ராயலர்களுக்கு என்ன எழுதி வைத்திருக்கிறோம்? கொலை செய்தவனுக்கு கொலை செய்யப்பட வேண்டும் என்று. இது அரேபியர்களுடைய சட்டமா அல்லது அன்றைய எகிப்திலே இருந்த பனு இஸ்ராயலர்களுக்கும் இந்த சட்டம் தான் இருந்தது என்று சொல்கிறான். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுத் ஸாலிமூன், எவர்களெல்லாம் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அதே வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அதே போன்று யகூதிகள் இரண்டு பேர் விபச்சாரம் செய்கிறார்கள். அந்த வழக்கை யகூதிகள் நபிகள் நாயகம் அவர்களிடத்திலே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்த பொழுது அங்கே ஒரு நபித்தோழர் இருக்கிறார். அவர் ஏற்கனவே யகூதியாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் மூலமாக அவர் அப்ப நபி அவர்கள் அந்த யகூதிகளிடத்திலே கேட்கிறார்கள், விபச்சாரம் செய்தால் உங்களுடைய தௌராத்துடைய சட்டம் என்ன என்று கேட்கிறார்கள். அவர்கள் பிழையாக சொல்கிறார்கள். அப்போது அங்கே இருந்த அப்துல்லா இப்னு சலாம் என்ன சொல்கிறார் என்றால், இல்லை, அந்த தௌராத்திலே ரஜும் இருக்கிறது, கல்லெறிந்து கொல்லப்படக்கூடிய சட்டம் அதுல இருக்கிறது என்று அங்கே கொண்டு வந்து தௌராத்தை கொண்டு வந்து நிரூபிக்கப்படுகிறது. இதனுடைய சுருக்கம். எனவே இது தௌராத்திலும் இந்த சட்டம் இருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் பார்த்தோம். அதே எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி வாதிடுவது, இப்படிப்பட்ட கருத்துக்களை செய்வது மிகப்பெரிய பயங்கரம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது பிரிவினர், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், குற்றவியல் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, இந்த சட்டம் சவுதி அரேபியாவுக்கு நடைமுறைப்படுத்த முடியாது. சவுதி அரேபியா எப்படி நடைமுறைப்படுத்தும், அது சவுதி அரேபியாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சில ஆதாரங்களை வைக்கிறார்கள். என்ன ஆதாரமாம்? இங்கே நல்ல சூழல் இங்கே கிடையாது. இது முதலாவது ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா ஒரே அடியாக மதுபானத்தை தடை செய்தானா? கிடையாது. ஒவ்வொரு கட்டமாக கட்டம் கட்டமாகத்தான் மதுபானத்தை தடை செய்தார். மக்காவுடைய நபிகள் நாயகம் அவர்கள் கையை வெட்டினார்களா? கொலைக்கு கொலை செய்தார்களா? கிடையாது. இதெல்லாம் அவர்களுடைய ஆதாரம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு ஒரு ஆண்டு பஞ்சம் ஏற்பட்டது, ஆமுர் ரமாதான் என்று சொல்வார்கள். இந்த ஆண்டிலே கையை கொலை திருடினால் கையை வெட்டுவேன் என்ற அந்த சட்டத்தை இல்லாமலாக்கினார்கள். இன்னொரு ஆதாரம் என்னென்றால், சவுதி அரேபியாவிலே நீதியாக நடப்பது கிடையாது, கருப்பனுக்கு ஒரு சட்டம், வெள்ளையனுக்கு ஒரு சட்டம். எனவே இந்த இதை நடைமுறைப்படுத்த முடியாது. நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள்? என்னுடைய மகள் பாத்திமா திருடினால் நான் கையை வெட்டுவேன். எனவே இந்த ஹதீஸை வைத்து இதை நடைமுறைப்படுத்த முடியாது. இன்னொன்று என்னவென்றால், இங்கே இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, ஹலீஃபா கிடையாது, அரசாட்சி தான் இங்கே இருக்கிறது. இதனால் இந்த எல்லா ஆதாரங்களுக்காக வேண்டியும் என்ன செய்ய முடியாதா? சவுதி அரேபியாவுக்கு இஸ்லாமிய சட்டங்களை, குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் கிடையாது. இவர்களுடைய ஆதாரங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதாவது நல்ல சூழல் என்றால் என்ன சகோதரர்களே? இங்கே மதுபான கடைகள் திறந்து வைத்திருக்கிறார்களா? விபச்சாரம் செய்த விடுதிகள் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி என்றால் எப்போது நடைமுறைப்படுத்துவார்கள்? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தால் தான் நடைமுறைப்படுத்த முடியும். இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்கிறார்களே, கொண்டு வர முடியுமா இவர்களால் உலகத்திலே? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஹலீஃபாக்களுடைய காலங்களை எடுத்துக்கொண்டால் அந்த காலத்திலும் மதுபானம் அருந்தியவர்கள் இருந்தார்கள், அதற்காக வேண்டி தண்டிக்கப்பட்டார்கள். அந்த காலத்திலும் பல குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. குற்றங்கள் எல்லாம் ஒழிய வேண்டும் போன்ற ஒரு காலம் உலகத்திலே வராது. எனவே இவர்களுடைய வாதம் தவறானது. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? சட்டத்தை இல்லாமலாக்கினார்கள். வரலாறு சொல்கிறது. எதற்காக வேண்டி இல்லாமலாக்கினார்கள்? என்ன சட்டத்தை இல்லாமலாக்கினார்கள்? திருடினால் கையை வெட்டுவேன் சட்டத்தை அந்த ஆண்டு இல்லாமலாக்கினார்கள் என்றால் எதற்காக வேண்டி? அங்கே பஞ்சம் ஏற்படுகிறது, தின்னுவதற்கு ஒன்றுமில்லை, இதுகிறார். அதாவது இக்கட்டான சூழ்நிலையிலே ஒருவன் திருடினால் அவனுடைய கையை வெட்ட முடியாது. அது இன்றைக்கும் அப்படித்தான், அன்றைக்கும் அப்படித்தான். குர்ஆனும் சொல்கிறது, இக்கட்டான நேரத்திலே அவன் ஒருவனுக்கு ஹராத்தை சாப்பிட முடியும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதை கொண்டு வந்து இதோடு சம்பந்தப்படுத்துகிறார்கள். நான் கேட்கிறேன், உமர் ரலியல்லாஹு அவர்கள் பஞ்சம் ஏற்பட்டதற்காக வேண்டி கையை வெட்டுகிற சட்டத்தை தான் இல்லாமலாக்கினார்கள். கொலைக்கு கொலை செய்கின்ற சட்டத்தை இல்லாமலாக்கினார்களா? அப்படி என்றால் எதை நீங்கள் இல்லாமலாக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? சவுதியில் பஞ்சம் இருக்கிறதா? ஏழைகள் இருக்கிறார்களா? சவுதியில் ஏழைகள் இருக்கிறார்கள். சரி, அதற்கும் கொலைக்கு கொலை செய்வதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அதற்காக இன்றைக்கு மக்கள் கொலை செய்கிறான். இந்த வறுமையும் பஞ்சமும் அங்கே சஹாபாக்களுடைய காலத்தில் இருக்கவில்லையா? அன்றைய விட இன்றைக்கு நல்லா இருக்கிறார்கள். சகோதரர்களே, கலீஃபாக்கள் எல்லாம் நாடுகளை வெற்றி கொண்ட பொழுது மதுபான சட்டத்தை எப்படி சொன்னார்களா? நாங்கள் இப்போது நடைமுறைப்படுத்த மாட்டோம், இந்த நாட்டிலே மக்கள் எல்லாம் காவிர்களா இருந்தார்கள், இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், முதலாவது உள்ள வசனத்தை ஓதி காட்டுவோம், இப்படியா சொன்னார்கள்? அல்லது இஸ்லாமிய சட்டத்தை அந்த நாடுகளிலே நடைமுறைப்படுத்தினார்களா? அதே போன்று இங்கே நீதி இல்லையா? நீதி இல்லை என்று ஒருவர் சொல்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய சரியான ஆதாரத்தை கொண்டு வந்து காட்ட வேண்டும். நீ நீதியாக நடக்கவில்லை. ஒருவன் பத்திரிகையிலே எழுதுவது ஆதாரமாக இருக்குமா? சகோதரர்களே, ஒருவர் பத்திரிகையிலே என்ன செய்கிறார்? ஒரு கருத்தை சொல்வது ஆதாரமாக ஆக முடியாது. அதற்குரிய ஆதாரம் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறார் என்றால், இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபையனு, உங்களிடத்திலே ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை உறுதிப்படுத்துங்கள். அந்த செய்தியை உறுதிப்படுத்தாமல் மக்கள் மத்தியிலே பரப்ப முடியுமா? அப்படி பரப்பினால் விளைவு ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அநியாயமாக அறியாமையால் நீங்கள் ஒரு கூட்டத்தை தாக்குவீர்கள், அதற்கு பிறகு நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே அப்படித்தான் இன்றைக்கு நடக்கிறது. எதற்காக வேண்டி ஒருவர் மன்னிக்கப்பட்டார்? அவர் செய்த குற்றம் என்ன? அது தாழ்வீருடைய குற்றமா அல்லது ஹத்துடைய குற்றமா? எதற்கு மன்னிக்கப்பட்டது என்ற ஒன்றையுமே பார்க்காமல், பார்த்தீர்களா எங்கே பேசுகிறார்? மிம்பர்ல பேசுகிறார்கள். மிம்பர் மிம்பர்ல மக்களுக்கு மத்தியிலே ஒரு மனிதனுக்கு எதிராக எப்படி ஒருவன் ஒரு செய்தியை சொல்ல முடியாதோ அதே போன்று ஒரு நாட்டுக்கு எதிராகவும் சொல்ல முடியாது. சொல்வதாக இருந்தால் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். ஏன் அதை மட்டும் வழக்குமார்கள் எழுத மாட்டார்களா? எல்லாவற்றையும் தான் எழுதுவார்கள். எனவே எல்லாவற்றுக்கும் தான் விசாரணை இருக்கிறது. எனவே சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இதுதான் ஆதாரம் என்று சரியாக நிரூபிக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுடைய செய்தியெல்லாம் ஆதாரமாக முடியாது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கே நீதியாக நடக்கவில்லை. ஒரு சில சம்பவங்கள் நீதிக்கு மாற்றமாக நடந்தது என்று நாங்கள் வைத்துக் கொள்வோம். எனக்கு கேட்டால் தெரியாது அப்படி நடந்ததா, அப்படி நடந்ததாக வைத்துக் கொள்வோம். அதனால் மொத்த மொத்தமாக சட்டத்தையே இல்லாமலாக்க வேண்டும், மொத்தமாக சட்டத்தையே இல்லாமலாக்க வேண்டும் என்று சொல்ல முடியுமா? அப்படி என்றால் என்ன சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது? அத்தஸ்தப்திலூன பில்லதி ஹுவ அத்னா அத்தஸ்தப்திலூன அத்தஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைரன். மூசா நபி அவர்கள் கேட்டார்களே, நல்லதை வைத்துவிட்டு நல்லதுக்கு பகரமாக கெட்டதை எடுத்துக் கொள்கிறீர்களா என்று கேட்டார்களே, அப்படியா செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தாவிட்டால் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் எதை செய்ய சொல்கிறீர்கள்? எந்தெந்த விடயங்களில் செய்ய சொல்கிறீர்கள்? ஏன் பொதுவாக ஒருவர் கொலை செய்யப்பட்டதற்காக வேண்டி எல்லா சட்டத்தையும் இல்லாமலாக்குவதா அல்லது எந்த சட்டத்தை இல்லாமலாக்குவது? எனவே அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் சொல்கிறார்களே இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்துவதென்றால் நீதியாக நடைமுறைப்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் மனித சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் நீதியாக நடந்துடுவார்களா? நீதியாக நடக்காத மனிதர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தில் நீதியாக நடக்கவில்லை, அதற்காக வேண்டி சட்டத்தை மாற்ற வேண்டும். மாற்றிவிட்டு என்ன செய்கிறார்கள்? மனித சட்டத்தை. இப்ப நீதியாக நடந்து விடுவார்களா? இப்போது எல்லோருக்கும் நீதி கிடைத்து விடுமா? எனவே இவர்களுடைய வாதம் தவறானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சவுதி அரேபியாவை பொறுத்தவரையிலே இந்த ஹுதூத் விடயங்களிலே, கிசாஸ் விடயங்களிலே இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம் தான் என்பதற்கு பல உதாரணங்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குடும்ப ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள், ஆல் சவுத் என்பவர்கள், இவர்கள் குற்றம் செய்தாலும் நீதிமன்றத்துக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலை மலிக் ஃபைசல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொலை செய்த இன்னொரு ஃபைசல் என்று சொல்லக்கூடிய ஒருவரை கொலை செய்தார்கள். அதே போன்று ஷாயில் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சவுதி அரசால் கொலை செய்யப்பட்டார்கள், விபச்சார குற்றத்தை அவர் வந்து நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொண்டதற்காக. அதே போன்று இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இன்னொரு சவுதி அரேபியா அப்படி அவர் என்ன செய்கிறார் என்றால் ஒருவரை சூட் பண்ணுகிறார். அவருக்கும் அவருடைய அவருடைய சகோதரனுக்கும் இன்னொருவருக்கும் நடந்த சண்டையிலே அவருடைய சகோதரன் அவரை அழைத்த பொழுது இவர் போய் அவரை சூட் பண்ணுகிறார். சூட் பண்ணின நேரத்திலே அவர் ஒருவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட குடும்பத்தவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாங்கள் மன்னிக்க மாட்டோம், எவ்வளவு கோடி தந்தாலும் மன்னிக்க மாட்டோம் என்று சொல்லி உறுதியாக இருந்தார்கள். உறுதியாக இருந்த அவர்கள் அந்த கிசாஸ் எடுக்கப்படக்கூடிய இடத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் மன்னிக்கவில்லை. எல்லோரும் மன்னிப்பு கேட்டார்கள். மன்னியுங்கள், மன்னித்தால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்றெல்லாம் கெஞ்சி கெஞ்சி கேட்டார்கள். அவர் சொன்னார், மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னார். உறுதியாக இருந்தார். கடைசி நேரத்தில் அந்த கொலை கொலை செய்தவருடைய வயது பதினெட்டு. அவர் என்ன செய்கிறார் என்றால் அழுதழுது கேட்கிறார், என்னை மன்னித்து விடு அபு அபு தமீம், என்னை மன்னித்து விடு நான் என்று அவருடைய தலையை முத்தமிட அவரை தேடுகிறார். அல்லாஹ் தாலா உன்னை நரகத்திலே உங்களை நரகத்திலே இருந்து விடுதலை செய்வான், என்னுடைய களத்தை விடுதலை செய்து விடு என்று கெஞ்சி கெஞ்சி கேட்ட பொழுது அவர் இரண்டு ரக்காத்துக்கள் இஸ்திகாரா தொழுது அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுவிட்டு அவரை மன்னிக்கிறார். சகோதரர்களே, இது இந்த சம்பவம் இங்கே நடக்கிறது. இங்கு யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதே போன்று இங்கே ஐரோப்பியர்கள் இங்கே குறைவாக இருக்கிறார்கள். ஆசியர் ஆசியா கண்டத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக வேலை பார்க்கிறார்கள். எனவே அவர்கள் செய்கின்ற குற்றங்கள் குறைவாக இருக்கிறது. அவர்களுக்கும் இப்படி நடந்தால் அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள். நீதிக்கு முன்னால் எல்லோரும் சமமாக இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவர் நீதியாக நடக்கவில்லை என்பதற்காக வேண்டி சட்டத்தையே இல்லாமலாக்குங்கள் என்று சொல்ல முடியுமா? அல்லது நீ திருத்த திருந்திக் கொள் என்று சொல்ல முடியுமா?
அதே போன்று இங்கே இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, என்னதான் ஹலீஃபா கிடையாது. ஹலீஃபா இருந்தால் தான் நடைமுறைப்படுத்த. அப்ப ஹலீஃபா இல்லாட்டி என்ன செய்யணும்? மனிதனுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமா? இங்கே எல்லோ எல்லோரும் முஸ்லீம்களா இருக்கிறார்கள், அங்கே ஆட்சியாளர் இருக்கிறார்கள். ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் ஒரு நாட்டிலே. எதை நடைமுறைப்படுத்துவது? ஹலீஃபா இல்லை என்பதற்காக வேண்டி இவர்களுடைய வாதப்படி இஸ்லாமிய ஆட்சி இல்லை என்றே வைத்துக் கொள்வோமே, எதை நடைமுறைப்படுத்துவது? மனித சட்டங்களையா? எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய ஆட்சி என்றால் இவர்கள் வேறொன்றை கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று என்ன சொல்கிறார்கள் என்றால், இஸ்லாம் என்றால் சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது, எனவே அல்லாஹ் மட்டும்தான் சட்டம் இயற்றும் அதிகாரத்துக்கு உரித்தானவன் என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன சொல்வார்கள்? இஸ்லாம் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய சட்டம், சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமென்றால் என்ன தெரியுமா? எல்லா மக்களும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும், ஜனநாயகம். அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுக்கு தான் சட்டம் இயற்றும் அதிகாரம் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால் ஜனநாயகம் என்று சொல்கிறார்கள். ஜனநாயகம் அல்லாஹ்வுடைய சட்டமா? மனிதனால் மனிதனை ஆட்சி செய்வது ஜனநாயகம். இது இதுதான் அல்லாஹ்வுடைய சட்டமா? அல்லாஹ்வுடைய சட்டம் என்று அல்லாஹ் போடக்கூடிய சட்டம். அப்படி என்றால் அமெரிக்காவும் சரிதான், அங்கே ஜனநாயகம் இருக்கிறது, மனிதர்கள் சேர்ந்து ஒரு சட்டத்தை தீர்மானித்திருக்கிறார்கள். இதை எப்படி பிள்ளை என்று சொல்ல முடியும்? ஜனநாயகம் தான் இஸ்லாம் என்று சொன்னார். எனவே ஜனநாயகம் என்பது குஃபர், ஜனநாயகம் என்பது இறை நிராகரிப்பு, மனிதர்களுடைய சட்டத்தால் மனிதர்களை ஆளுவது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லா மக்களும் சேர்ந்து ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? இது எங்கே உள்ளது? இஸ்லாத்திலே அப்படி கிடையாது. அஹ்லுல் அஹ்லுல் ஹில்லி வல் அக்த் என்று சொல்பவர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். பெரியவர்கள், அறிவுள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள் தான் ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எல்லா மக்களும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தால் எப்படி இருக்கும்? தோப்படிப்பவன் அவனமாய் ஒத்தனை தேர்ந்தெடுப்பான், கஞ்சா குடிப்பவன் அவனமாய் ஒத்தனை தேர்ந்தெடுப்பான், விபச்சாரம் செய்பவன் அவனமாய் ஒத்தனை தேர்ந்தெடுப்பான். பார்க்கிறோமா இல்லையா வேறு நாடுகளில்? ஜனநாயகம் என்ன நடக்கும் என்றால் ஒவ்வொருவனும் அவனமாய் ஆட்களை தேர்ந்தெடுப்பான். எனவே யார் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் கீழ்மட்டத்திலே உள்ள பாவிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பாவியை தேர்ந்தெடுப்பதல்ல இஸ்லாத்துடைய சட்டம். அது ஜனநாயகம், அது ஜனநாயகமா? ஆனா இஸ்லாம் ஜனநாயகம் கிடையாது. அறிஞர்கள், கல்வி உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், விஷயம் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சேர்ந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதுதான் இஸ்லாத்துடைய ஆட்சி முறை.